வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பதினொன்று செய் நன்றியறிதல். திருக்குறள் நூற்று ஒன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. முவரதராசனார் விளக்கம்: தான் ஓர் உதவியும் முன் செய்யாதிருக்கப் பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாகக் கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது. சாலமன் பாப்பையா விளக்கம்: ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போதும் அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக மண்ணுலகையும் விண்ணுலகையும் கொடுத்தாலும் சமம் ஆகாது. கலைஞர் விளக்கம்: வராது வந்த மாமழை என்பது போல் செய்யாமற் செய்த உதவி என்று புகழத்தக்க அரிய உதவி வழங்கப்பட்டால் அதற்கு இந்த வானமும் பூமியும் கூட ஈடாக மாட்டா.
Chapter eleven Gratitude, Thirukkural Couplet one zero one, Assistance given by those who near received our aid is debt by gift of heaven and earth but poorly paid. Explanation: the gift of heaven and earth is not an equivalent for a benefit which is conferred where none had been received.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.